ದಿನ್ನು ಜ ದವುನಾ ದಿನ್ನು ವಿತ್ತ ತುಮಿ ಕೆನ್ನಂಗನ್ರಾ ಮೊನ್ನು ತುಮಿ ದಿಲ್ಲಗನ್ ಸೋಡದಿ ಕೊನ್ನಿ ಅಬ್ಬು ನಾರಾ ಅಸ್ಕಿ ತೆಂಗ ಉಂಟ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸತ್ತ ತೆಲ್ಲೆ ತುಮಿ ಬಾರಾಟ್ ಕಳ್ಳಿಯಾವೋ ಔರಗಾಮು ಆಮಿ ಕೋನ್ಮೆನಿ ತೆಕ್ಕಡೆಂಗನ್ ಮೊನ್ನು ಬೋಲಂ ಕೆಲ್ಲಿ ತುಮಿ ಆವೋ ಹೇ ದಿನ್ನು ಜ.
சித்ரு மெனத் காயோ? சித்ரு மெனதி தமிழும் சித்திரம் மெனி மெனனோ. சித்திரம் மீனிங் காயோ மெனதி சித்தரித்தல் மெனி மெனன். சித்தரித்தல் மெனி மெனதி உண்ட ஒயிட் பேப்பர்மோ, கொன்னி படம் ஹினாத்த ஒயிட் பேப்பர்மோ அவர மைண்டும் சேத்த கைதி உண்ட படம் தேட் கல்ಲೆವನ. ತೆಲ ಕಲ್ಲೆವರಿ ತಗ ನಾವು சித்தரித்தல், கற்பனை செய்தல் மெனி மெனன், இமேஜினேஷன் மெனி மெனரிய. சித்ரு மெனரிய வீன தி விதம் சತೆ. தெ தீய துங்க அமி சிகண்டுசு. அதாவது வரைஞ்சரிய உண்ட முசடரிய. தெல்ல இங்கிலீஷ் மெனதி drawing and painting many மெனன். டிராயிங் மெனரே வரைஞ்சரி தமாவாய், பெயிண்டிங் மெனரே முசடரி தமாவாய். தெச்சி தெல சென்டென்சஸ் கோர்வைக சத்த, drawing and painting சத்த. அத வரைஞ்சரிய மெனி அமி கல்லெதி, வரைஞ்சரி அவின் கோண வரைஞ்சத்த மெனத்தமா உண்ட மெத்தட் மச்சாரிய. அவர் அங்கிலின் கிச்ச ஃப்ரீக சுட்டு ஃபின்னா தெல்ல ஃபில்லேச்ச வரைஞ்சிலே அவனோ, தெல்ல உண்ட மெத்தடு. அங்கಡೆ step by step, அதாவது ஹொல்ல ஹொல்ல வரைஞ்சிலே ஜீன் உண்ட முசன்னா. அட்வான்ஸ் கோர்ஸ் மெனரி அவிನ பெர்ஃபெக்டிவ் டிராயிங் மெனி அட்வான்ஸ் கோர்ஸ். தெல்ல அடுத்து அவி முசடத்தமா அவரி அமி. முசடரே படம் கோண முசடரே மெனி தேடுதனு படம் வரைஞ்சிலே ஹனு முசிறிய கலானா, ஆனா முஜிரிய மெனி மெனன். ஸோ தெல்ல அவின் கோண முசடரே மெனதி அமி காய் வரைஞ்சது ஜாராசி அஸ்கி லைன் காய்ட்டு முஜிரஸ்கியா மெனி சனா. தெல்ல முசரி மெனி அர்த்து. தெச்சி டிராயிங் மெனரி அல உண்ட கான்செப்ட் காய் கல்ಲೆವರಿ மெனதி art of lines many மெனன். கோடுகளின் கலை மெனி மெனரிய டிராயிங்ஸ். தெச்சி தெல்ல கோட் கரெக்ட் தையின்னு கோடுக்க முசட்டிய மெனசியா தெல்ல முசை. ஸோ தெல்ல ನಾವು ಔಟ್ಲೈನ್ ಡ್ರಾಯಿಂಗ್ಸ್ ಮೆಂತರಿಯ. அடுத்து அட்வான்ஸ் கோர்ஸ் அவத்தோல வீனோ, அதில் பெர்ஃபெக்டிவ் டிராயிங் மெனி தெல்ல அவின் முசடத்த கோண மெனதி பென்சில் ஷேடிங் முசடுவாய், கலரிங்க முசடுவாய். கலரிங் மெனரி ஜுகு விதரம் சே, வாட்டர் கலர் சேத்த, ஆயில் கலர் சேத்த, அக்ரிலிக் கலர் சேத்த, பெயிண்டிங் தனியே கல்ಲೆ ವಾರಾಸ್. அஸ்கி தெங்க நமஸ்கார். Sourashtra World ரி சித்ரு சிக்கத்தாவோ மென ப்ரோக்ராம் ரி துரை உதயகுமார் வத்தகரரியா. அமி கிட்டத்தட்ட உண்ட 10, 12 வீடியோ சுண்டிரியா. வீடியோ துமி சிலேர் ஹான் லவரியா. சித்ரு சிகட்டிலே சத்த ஹர்பம்ரி அமி அது கோண ப்ராக்டிஸ் கென்னவின் சிகட்டிரியா. அடுத்து டிராயிங் காய் காய் வகை சேம் சிகட்டிரியா. கேவால் அவி step by step drawing உண்ட ஹர்பங்கிரினா கலரிங்கர் முசடத்தமாய் கோணமின் சிகட்டியா. பட ஹர்பங்கர்ತೆ பட முசடತೆ தி வகைக சிகட்டிலே சத்த. பட ஹர்பங்கரே கோண முசடரே கோண மெனத் பென்சில் முசடுவாய், கலரிங்லி முசடுவாய். கேவால் கலரிங் முசடையா. இல்லவால் அடுத்த படம் சாத்த ஜியங்க அவோ.
அத்த அமி சாஞ்சாரிய படம் அவின சிம்பிள்கா உண்ட ஃபூல் வர்ஜத்த சாஞ்சாரியா. உண்ட ரவுண்டு மொட்ட ரவுண்டு தெய்துவா. இல்ல ரவுண்ட் அவின எட்டியக பிரிச்சுல்னா. எட்டு லீஃப் குச்சி எட்டியக பிரிச்சுல்லரியா. சென்டர் அவி தெல்ல ஸ்டம்ப். உண்ட லீஃப் பான், தி புக்கட் தி பான் தத்த உச்சி ரெடி கில்ற. இல்ல first step. Then second step அவி இல்ல ஃபூல் மாதிரி ஷேப் கல்ல வரியா. இல்ல தி முக்கோணம் சித்த காயி. ஏரி சவுட ரவுண்டு சா. அத தீரிய ஷேப் அஸ்கி தேர் செச்சுனா, ஒண்டே ஒண்டே தேர் செச்சிலே நஸ்த. ஏரி சவி மூணு தவரி மாதிரி. அடுத்து எல்லை கோட். அஸ்கி தேய் முசத்தரு சென்டர் உண்ட ரவுண்டு தெய்துனா. தெல்ல ஃபுல் சென்டர் அவின எகை ஹாய். மரகத தூள் ராரி ஹல்தி. இல்ல நஸ்துவாய். அத கோடை கோணே தேவைனி, தெல்ல கோடை அமி நசில விடுவாய். இல்ல நஸ்துனா, இல்ல நஸ்துனா. இல்ல ஏடு, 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 ஏடு. முதுல்ல தே ஷேப் தவத்த உச்சி தேல ரவுண்டு கோடு நஸ்கி நஸ்தினா, ஃபுல் கரெக்ட் சேம் சி உண்ட தெல்ல ஃபுல் ஷேப் கெத்தனத்த. இல்ல பூரா துமி உண்ட பெபருமு பென்சிலுமு டார்க் பென்சிலும் கரெக்ட் வர்ஜிலே உணஸ்தே. முதல்ல வர்ஜத்தில் HB pencil வர்ஜிட்டுவாய். இல்ல மாதிரி டார்க் கர்த்தலவி 2B அல்லது 3B பென்சிலும் டார்க் கல்லுவாய். டார்க் கரி முச்சத்த துமி தெல்ல ஸ்கெட்சுக்கு தீவன கலரிங் எத்துனா. நெக்ஸ்ட் இல்ல கோடு. அதில் பான் வர்ஜுனா, பான் அவி இல்ல சென்டர் கோடு இல்ல, பான் அவி ச தேமை எங்கு புக்கட். தி பான் தேதி தெல்ல ஸ்டம்ப் அவி சொக்கட் தெல்க தேனா. அத்த இல்ல துமி பெபர் வஞ்சிலினா, வர்ஜி முசடுவ, கோல கலர் கர்த்த மின்சி எங்க. துமி இந்த மாதிரி பெபர் மவின வர்ஜ போர்டு வர்ஜ படமும் பெபர் வர்ஜில்றானா. நீ நோடு மில்லி ஸ்டெப் பை ஸ்டெப் வர்ஜிரியா. இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, இல்ல செகண்ட் ஸ்டெப்பு, இல்ல தேர்ட் ஸ்டெப்பு சொக்கட் மொட்டகா வர்ஜிலி. இந்த துமி ஒண்டே ஸ்டெப்பு அஸ்கி வர்ஜித்ரா. மித்த துங்க தெக்காத்த குச்சி தனித்தனி வர்ஜிரியா. மொட்டகா வர்ஜினா தேர்ட் ஸ்டெப் அவி தெல்ல ஃபினிஷிங் எத்துவ, அவுட்லைன் தீடுவ. நாலாவது ஸ்டெப் நிறைய இல்ல கலர். கலர் மாதிரி மீ சங்கிமே மூணு கலர் கென்ன குபிமோ. இட ஆரஞ்சு, ஆரஞ்சு கலர் சத்த லைட் கலர் ஹியாரியா. அடுத்து ரெண்டா ரெட் கலர், இல்ல மீடியம் கலர், அவட வயலட். வயலட் மெனி இல்ல ஓர்த்து திரி வயலட். இல்ல மூணு கலர் இல்ல யூஸ் கரியா, மூணு கலர் யூஸ் கர இல்ல மாய் படம் அவுடை. எட ஆரஞ்சு, ரெட், வயலட். எடவி green, light green திரியா, டார்க் கிரீன் திரியா. Light green, dark green. So பூரா அவுட்லைன் திரியா. இல்ல மாய் துமி ஃபினிஷ் கரி முசடுவோ. உண்ட உண்ட படம் வரைஞ்சிலே அவோ. வரைஞ்சாரு வரைஞ்சாரு சொக்கடு வரைஞ்சி வரைஞ்சி சீலு, ஜுகுவால் வரைஞ்சி சீலுவோ. உண்ட அஞ்சு வால், ஆறு வால், ஏழு வால் வரைஞ்சி படம் நன்னா சடத்தன அலட்சியம் கரணும். இல்ல மாதிரி கெந்தாத்த வரைஞ்சி சீலுவோ. வரைஞ்ச கரெக்ட் ரவுண்டு கரெக்ட் தவறா சேம் சீலுவோ. நன்னா நன்னா வரைஞ்சாரி வேணும் ஹாத் கரெக்ட் அவ்வளோ ரீசன் அடுத்தடுத்து படம் அவி துங்க கரெக்டாக வை. மூணு கலர் யூஸ் கரணும், யூஸ் கல்லே விடுவோ. படம் அமி கோன் பையனா வரைஞ்சுவாய். 7 வருஷம் கோன் பையனா துங்க வரைஞ்சத்த ஆர்வம் ரேதி புஜாய், வரைஞ்சி வரைஞ்சி சவாயி. இல்ல படம் நன்னா பிள்ளை சிக்கத்தை மொட்டான் சிக்கனாத்த ராடாங்க. மொட்டான் மீ சிக்கலே அது அவதிசி துங்க துங்க ஹாத் அவை. அடுத்த தமி ஜாரி சிக்கடன் ஜாரி பாடம் துங்க ஈஸி புரிஞ்சாய். இல்ல அடுத்த பாடம் புரிஞ்சினமே நல்ல நல்ல பாடம் ஜிலே சத்த. துமி ஃபாலோ கல்லே அவோ. துமி சீரானு கலர் படம் வரைஞ்சே கோண மினி மீ சிக்கடியே. இல்ல மாய் கலர் படம் துமி ஒண்டால் வரைஞ்ச ஃபுன்னா ஒக்கொக்கால் ஒக்கொக்க துமி சிக்கலே அவாயி. துமி 10 வால் வரைஞ்சி சவம் நிறைய. உண்டே படமும் உண்டே பேப்பர் முசி, பேப்பர் மச்சி மச்சி வரைஞ்சி சிலே அவோ. சைஸ் மச்சி வரைஞ்சி சேமில் துர ஹேண்ட் போத்திருந்த ஈஸி. நீ உண்டே மாய் மேலே வரைஞ்சி சவாயி. கலரிங் கோண கலரிங் லெக்காய் மூணு கலர் மீ சங்கே மாய் மூணு கலர் கண்டுவோ. இந்த மீடியம் ரனா, இந்த லைட் ரனா, டார்க் ரனா. கோன் படம் இல்லே மாய் ஃபினிஷ் கிலே அவாயி. துமி வரைஞ்சரு வரைஞ்சி சிலே அவோ. அமி சிக்கடே படம் வரைஞ்சுவோ. சிக்கனாத்த படம் மில்லி துங்க வரைஞ்சி சவோ. வரைஞ்சி சியாஸ்மா அவஜ தட்டுவோ மீ சங்குசு கோண கருத்த மீ சங்கி தேவ்சு. மீ சங்கதான் இல்லே மாய் படம் சொக்கட் ப்ராக்டிஸ் கிலே அவோ. ப்ராக்டிஸ் கித்த கித்த துங்க சொக்கட் கரெக்டாக அவளே அவாயி. இல்ல சார், இல்ல கிளாஸ் முசடி அடுத்த கிளாஸ் தெக்கிங்க. ஏரி நிகழ்ச்சி திரு உதயகுமார்.
இந்த தர்பூசணி பல்ல கோண வரைஞ்சாரி மெசாஞ்சாரியார்.